ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அதில் அவர்களுடனே சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள். ரோமர் 12வது அதிகாரம் 15வது வசனம். 1994ஆம் ஆண்டு ருவாண்டா தேசத்தில் 2 மாதங்களாக நடைபெற்ற இனப்படுகொலையின் போது கிட்டத்தட்ட 1 மில்லியன் துச்சி இன மக்கள் கொல்லப்பட்டனர். அதே நாட்டிலுள்ள பழங்குடி மக்களான ஹூடுக்கள் இந்த படுகொலையை செய்தனர். இந்த படுகொலை நடந்து முடிந்த பொழுது பேராயர் ஜியோ பிரே ருவுபுசிசி தன்னுடைய மனைவியை அணுகி தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து தவிக்கும் பெண்களை சந்திக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு மேரியின் பதில், நான் விரும்புவதெல்லாம் அழுவது ஒன்றைத்தான் என்று கூறினாள். அவளும் தன்னுடைய குடும்பத்தினரை இழந்திருக்கின்றாள். அந்த ஞானமுள்ள வழிகாட்டியும் கரிசனையுள்ள கணவனுமான அந்த பேராயர் தன் மனைவியிடம், மேரி, அந்த பெண்களையெல்லாம் ஒன்றாக திரட்டி அவர்களோடு சேர்ந்து நீயும் அழு என்று கூறினார். அவர் தன்னுடைய மனைவியின் வேதனையை அறிவார். அவளை மற்றவர்களின் வேதனையையும் பகிர்ந்து கொள்ளுமாறு வித்தியாசமான முறையில் அவளை தயாரித்தார். சபையாகிய தேவனுடைய குடும்பத்தில் வாழ்கின்ற அனைவரும் நல்லவற்றையும் நல்லது அல்லாததையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டில் வரும் ஒருவரையொருவர் என்ற வார்த்தை நாம் ஒருவரையொருவர் சார்ந்து வாழ்வதை காட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாய் இருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ஒருவரோடொருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருங்கள். ரோமர் 12வது அதிகாரம் 10வது வசனமும் 16வது வசனமும். நாம் ஒருவரோடொருவர் இணைக்கப்பட்டுள்ளோம் என்பதை வசனம் 15 வெளிப்படுத்துகின்றது. சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள். இனப்படுகொலையின் பாதிக்கப்பட்டவர்களின் துயரத்தை காணும் பொழுது எங்களுடைய துன்பங்களில் ஆழமும் தாக்கமும் மிகவும் லேசானதுதான். மேரியின் வேதனையும் கூட. ஏனெனில் தேவன் நமக்கு செய்ததை நினைவு கூர்ந்து அவற்றை அணைத்து கொண்டு இதனை மற்றவர்களை தேற்றவும் அவர்களின் நன்மைக்காகவும் பயன்படுத்துவோம் கூறினவர் ஆர்தர் ஜாக்சன். உன்னுடைய துயரங்களை யாரிடமாவது பகிர்ந்து கொண்டாயா? உன்னுடைய வாழ்வின் கடினமான வேளைகளில் உன்னுடைய ஆலயத்தின் மக்கள் உதவினார்களா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.